முன்னெஜமா நடந்தாச்சு தமிழர் பயணம் உருவாச்சு விழுந்தாச்சே மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மற்றம் தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி மக்களை காப்போம் தமிழகத்தை வீழ்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை வீர்ப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை வீழ்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை வீர்போம் நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் கலப்ப கலப்பிடி மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏழு கலப்பிடி மேல ஏறி வந்த தலைமகன் மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல வளர்ச்சியை கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல புரட்சி தலைவரோட தன்மம் மறக்கல கீழடி தொடங்கினதும் ஊழல் அடங்கினதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்கினதும் மாணவனதும் நாயகனும் மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே நம்ம மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் உறுதி மகன்பதாண்டு இல்லாத வளர்ச்சி நம்முடைய கோவை மாவட்டத்துக்கும் இந்த மேட்டுப்பாளைய தொகுதி காரமடைக்கும் பெற்று தந்து கேட்ட திட்டங்கள் எல்லாம் தந்து இந்த அற்புதமான இந்த ரோடையும் பாலங்களையும் கட்டி கொடுத்த அற்புத தலைவர் புரட்சி தமிழர் இரண்டாயிரத்தி இருபத்தி முதலமைச்சராக பொறுப்பேற்றக்கூடிய அறிமையின் எடப்பாடி அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள் பொன்மணச்சம்மல் புரட்சி தலைவர் எம் அவர்களையும் இதே இதயம் புரட்சி தலைவரி அம்மாவர்களையும் வணங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலை முன்னிட்டு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காரமடை பகுதியிலே மிக எழுச்சியாக தேர்தல் சுற்றுப்பயண நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற தலைமுறையாற்றிய முன்னாள் அமைச்சர் தலைமையைச் செயலர் அருமி சகர் எஸ் பி வேலுமணி அவர்களே ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அருமி அருண்குமார் அவர்களே உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமி சோகர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ அவர்களே காரமடை நகர கழக செயலாளர்களே வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே கழக உடன்பிறப்புகளே பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியோர்களே தாய்மார்களே அனைவருக்கும் என்னுடைய பணிவான வழக்கம் நேரம் ரொம்ப ஆயிட்டுது ரொம்ப நேரமா நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க வரை இன்றைக்கு இரண்டு புறங்களிலும் மக்கள் வேளம் கடல்வாழ் காட்சி அளித்தது விளையும் பயிர் முளை எல்லைய சொல்லுவாங்க அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலம் வெளிகின்ற இந்த கூட்டமே சாட்சி இந்த எழுச்சி பயணம் வெற்றி பயணமா மாறும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி வரை சிறப்பான ஆட்சி உங்களுக்கு கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சியில் விலைவாசு உயிரில் கரண்ட் பில் உயிரில் வீட்டு வரி உயிரில் கடை வரி உயிரில் குடியிருக்க கட்டணம் உயிரில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாத கால ஆட்சியில் கரண்ட் பில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது இங்க இருக்கிற வீடுகளுக்கு நகராட்சியில் இருக்கிற மாநகராட்சியில் இருக்கிற பேரூராட்சியில் இருக்கின்ற வீடுகளுக்கு நூறு சதவீதம் வீட்டு வரி கடவரி நூற்றி எண்பது சதவீதம் குடி வரி போது குப்பை வரியும் போட்டாங்க வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதக்கின்ற அரசுக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் நட்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கூட்டணி அமைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவோம் இன்னும் பல கட்சிகள் நம்மோடு இணைய இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிவித்த எஸ் பி குறிப்பிட்டது அவர்கள் குறிப்பிட்டதை போல கோவை மேட்டுப்பாளையம் சிறப்பான சாலைகளை அமைத்துக் கொடுத்த அரசு அதிமுக அரசு அத்திக்கட வனாசி திட்டம் கட்ட ரெண்டு அதை நிறைவேற்றுவதற்கு நான் முதலமைச்சர் இருந்தபொழுது அருமிச்சி வேலுமணி அவர்கள் மற்றும் சட்டமன்ற செல்வராஜ் அவர்கள் இருக்கின்ற நிர்வாகிகள் அருண்குமார் உட்பட கோரிக்கை வைத்தார்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்று விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு எஸ்டிமேட் தயார் செய்யப்பட்டது ஆட்சி மாற்றம் வந்ததையும் விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய துணையோடு அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அவனாசி திட்டம் நிறைவேற்றி தருவேன் நான் ஒரு விவசாயி விவசாயி படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் அத்தனையும் நன்கு உணர்ந்தவன் இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன் மேட்டுப்பாளையம் பகுதியிலே வேளாண் பருப்புகள் நிறைந்த பகுதி அந்த வேளாண் பெருமக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருகின்ற முதல் அரசாக அண்ணா திமுக அரசு ஆட்சியில் இருக்கும் போது செயல்படுத்தி விவசாயம் அதே போல நூறு நாள் வேலை திட்டம் திமுக ஆட்சிக்கு உடனே நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்து அதற்கு சம்பளத்தை உயர்த்தினாங்க இப்போ நூறு நாள் வேலை திட்டம் போய் ஐம்பது நாள் வேலை திட்டம் ஆகிட்டு இதுதான் திமுக அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கூடுதலான உருவாக்கி தருவோம் வாழ வைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அதற்காகத்தான் பொன்மணி சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தேக்கத்தை ஏக்கத்தை வைத்தார் அம்மா கட்டி காத்தார்கள் ஏழைகள் வாழ்வு மலர வேண்டும் அதற்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் கிராமத்தில் இருக்கிறவர்கள் பசு வீடுகள் கொடுத்தோம் அதே போல கைத்தறி நெசவாளர்களுக்கு நிறைய திட்டங்களை அதிமுக ஆட்சியிலே நாங்கள் வழங்கினோம் அவர்களுக்கு பசுவீடுகளை கொடுத்தோம் விவசாயிகளுக்கு இருமுறை பயிர்கடன் தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கிகளை வாங்கி கடன் தள்ளுபடி செய்தோம் இப்படி ஏராளமான திட்டங்களை கொடுத்தோம் மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நீங்கள் எண்ணுகின்றதை விட கூடுதலான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நான் உங்களை போல் சாதாரண குடும்பத்தில் உங்களோட வாழ்ந்தவன் மக்களோட மக்கள் வாழ்ந்தவர்களுக்கு தான் அந்த கஷ்ட நஷ்டம் புரியும் ஒரு வேலைக்கு செலுகின்ற அந்த கூலி தொழிலாளிக்கு என்ன கஷ்டம் என்பதை உணர்வேன் நடுத்தர குடும்பத்தில் என்ன கஷ்டம்

ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயம் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயம் அதிமுக ஆட்சி அமைவது நிச்சயம் அதிமுக ஆட்சி அமைப்பது நிச்சயம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை அதுவே நமது தாரக மந்திரம் அதுவே நமது லட்சியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய மகத்த ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து உங்கள் மனம் நிறைவு பெறுகின்ற ஆட்சி உங்களுக்கு அண்ணா திமுக வழங்கும் வழங்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விட நன்றி வணக்கம்